காரணம் காட்ட வச்சு கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல உனக்கு எந்த வித குழப்பம் இல்லாம நான் தேடி கருப்பசாமி அமைச்சு கொடுத்தேன். அதனை இப்ப குழப்பம் தீர்ந்துருச்சு இல்லையா? அதே போல நீ நினைச்ச மாதிரி உன்னோட விசேஷத்தை நான் முன்னாடி நின்று நான் கருப்பசாமி கூட இருந்து தாயும் தகப்பனா இருந்து நிப்பாட்டி நடத்தி கொடுத்தா போதுமில்ல, நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன். தொழிலும் எந்த வித குழப்பம் இல்லாம நிம்மதியாக தொழிலும் அமைச்சு கொடுத்துறேன். அதே போல நீ போற தொழிலும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதுல எந்த வித தடங்களும் வராது. தொழில் வந்து உன்னோட கல்யாணம் முடிய வரைக்கும் ஒரு மத்தியமா இருந்தாலும் அதுக்கப்புறம் நீ நினைச்ச மாதிரி நல்ல வருமானத்தையும் கொடுத்து நீ நினைக்க முடியாத அளவுக்கு வருமானத்தை கொடுத்து கருப்பை காப்பாற்றி கொடுத்துறேன்.
ரெண்டு பேரும் நான் தான் கூட்டிகிட்டு போனேன் வண்டி போட்டு 7 வருஷம் வந்து டக்குனு 1:30 மணிக்கு வியாழக்கிழமை முடிச்சு
அப்படி காப்பாற்றினா போதுமில்ல? இதை பாங்கா வச்சுக்க. இப்போ ஒரு விசேஷத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னை வந்து பாரு. வியாழக்கிழமைக்கா வியாழக்கிழமை முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பாரு.
பெருமை எனக்கு சார்.
எனக்கு ஒரு மாலை பாட்டில் வாங்கிட்டு வா. நீ நினச்ச மாதிரி அப்பவும் இன்னொரு செடி புதுசு ஒன்று வரும். அதே மாதிரி கூட இருக்கிறதெல்லாம் எல்லாம் தேவையில்லாததெல்லாம் கட் பண்ணி விட்டு உனக்கு நினச்ச மாதிரி உனக்கு நல்லபடியாக வாழ்க்கை நான் அமைச்சு கொடுத்துறேன். அதில் எந்த குழப்பமும் இல்லை, தைரியமாக போ. சரி, கருப்பசாமி மறுபடியும் செட்டிக்காவுடைய பேச்சு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன்.
இன்னும் சுற்றி தட்டிக்கலாம். என்ன வாங்கிட்டு வந்து
குடும்பத்தை போய் பார்த்ததுல உன் பிள்ளைகளை இந்த மாதம் 30ஆம் தேதிக்குள்ள போய் சேர்த்ததுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணிடலாம்.
என்னைக்கு
ஏற்பாடு பண்ணனியே பண்ணலையா? இந்த மாதம் முடியறதுக்குள்ள உனக்கு நல்ல விதமாக நானே கருப்பசாமி கொலாவியில் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன்.
கருப்பசாமி அன்பு
அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே போல் நோய் நொடி இல்லாமல் கருப்பசாமி காப்பாற்றி கொடுத்து நீ நினைக்கிற மாதிரி எல்லா பிரச்சனையும் படிப்படியாக உனக்கு தீர்த்தும் கொடுத்துறேன். இப்போ நிலத்துல ஒரு பிரச்சனை, இப்போ அந்த நிலத்துல இருக்கிற பிரச்சனைக்கு என்ன முடிவு பண்ணலான்னு உனக்கு யோசனை பண்ணிட்டு வந்தேன்.
சரி ஓகே ஹாப்பி தானே?
நீயே சொல்லு. நான் உன்னை முடிவு பண்ணிட்டு தான் வர சொல்லியிருந்தேன் போன டைம். சொன்னா இல்லையா? நீ சொல்லு.
கூடாது.
சரி
கேட்குறவங்களுக்கு
அப்படின்னு இருக்க
நம்மளோட மண்ணு நம்ம ஆமாம்.
இருக்கணும். சரி சரி அப்படின்னே நினச்சிட்டு போய் காலில் விழுந்துட்டோம். உனக்கு 3 பேரும் போய் காலில் விழுந்துருவாங்க. சரி, அதனால கருப்பசாமி ஓடி போய் வழக்காடி பார்த்துட்டு வந்தேன். வழக்காடி பார்த்துட்டு வந்ததுல சரி இப்போ இருந்து வச்சிருக்கலாமான்னு போய் பார்த்தேன். ஒன்றுமே தடுமாட்டமாக தான் இருக்கு. அதனால நீ இருந்து பார்த்துட்டு நான் கருப்பசாமி கண்ணு முன்னாடி காட்டுறேன். அதுக்கப்புறம் நீ ஒரு முடிவு எடுத்து அதுக்கப்புறம் நீ முடிவு பண்ணு. ஆக மொத்தம் கருப்பசாமி நான் போய் பார்த்ததுல ஏதோ ஒன்றாவது ஒரு கங்கிலியாவது கொஞ்சம் வியாபாரம் வரையும் பண்ணணுமே. நான் முழுசாக வித்துட்டு வாங்கணும் உன்னை நான் சொல்லிட்டேன். உன் மண்ணு உன் கூடவே வச்சுக்க.
ஆனால் ஒரு ஓரமாக கொஞ்சமாவது விரைய பண்ணணும், கண்டிப்பாக பண்ணணும். நான் பூராமே வித்துரு, ஆளுக்கு ஒரு எல்லா ஏக்கரா வித்துரு அப்படின்னு நான் உனக்கு சொல்லலை. நீ யாரது விற்கிறேன்னு நான் சொல்ல வரல. நீ உன்னோடதை வித்தினாலும் சரி, இல்லை கூட உன்னோட பங்காளியில் விற்றாலும் சரி, இல்லை உனக்கு வர்ற பாகத்தில் விற்றினாலும் சரி, நான் வந்து முழுசாக விற்கிறதுனால உனக்கு நான் சொல்லுவேன். ஏதோ ஒரு பங்கில் விரயம் பண்ணணும் அப்படின்னு என் சகோதரன் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் அந்த மண்ணில் நான் கருப்பசாமி நான் உனக்கு உன் மகனை காட்ட சொல்கிறேன், அதை பாரு. பார்த்துட்டு நீ அதுக்கப்புறம் ஒரு முடிவு பண்ணி அதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணணும். இதை விரயம் ஒரு ஹோட்டலையாவது பண்ணணும் அப்படின்னா யாருக்கும் எந்த விண்ணம் இல்லாமல் நான் கருப்பை அமைச்சு கொடுத்துட்றேன். சரியா? நான் முழுசுமெல்லாம் விரயம் பண்ண சொல்ல. அப்படி விரயம் பண்ணால் தான் நீ கேட்கணும், ஐயா பூரா நான் விற்க சொல்கிறேன் சாமின்னு. ஒரு கங்கில் அவ்வளோதான். அதுக்கு உண்டான முடிவு அதுவும் யோசனை பண்ணி நான் உனக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு முடிவு பண்ணு. சரியா?
எனக்கு விற்கக்கூடாது, அந்த மண்ணை அப்படி போகக்கூடாது.
நான் போறதுக்கு இல்லாமையே முயற்சி எடுக்கிறேன். அந்த மண்ணில் வந்து இன்னைக்கு நான் கருப்பசாமி நான் காட்டுறேன். நீ நினச்ச மாதிரியே அமைஞ்சிருச்சு அப்படின்னா நீ அதை அப்படியே வச்சுக்கோ. இல்லை கொஞ்சம் அதுக்கு ஆப்போசிட்டாக நடந்துச்சு அப்படின்னா அதுக்கு உண்டான விரயம் பண்ணணும். அதையும் இப்போ இன்னைக்கு பார்த்துட்டே போயிரு.
நான் ராஜிக்கு எப்படி கொடுக்கணும்னு.
நான் தான் சொல்லிட்டேனே, நீ வந்து இப்போ சொன்ன மாதிரியே மனசில் வேண்டி உட்காந்துட்ட. சரியா? அந்த மண்ணில் நான் என் மகனை காட்ட சொல்கிறேன். நீ நினச்ச மாதிரியே என்னோட மண்ணு போகக்கூடாதுன்னு நினச்சிட்டேன். அதே மாதிரி அவன் ஓகேன்னா நான் கருப்பசாமி அதுக்கும் பதில் சொல்லிடுறேன், இல்லைனாலும் பதில் சொல்லிடுறேன். எதுவாக இருந்தாலும் நீ கேட்டு போயிடு. இது உன் பிள்ளைக்கு நல்ல இடமா இந்த 30 நாள் முடியறதுக்குள்ள இடம் காட்டிடுறேன். அந்த இடத்துல கொண்டு போய் செட்டில் பண்ணிடு. நீ நினச்ச மாதிரியே கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுக்கறதுக்கு உண்டான முயற்சி நான் எடுக்கிறேன். இதை பகுதியை சாப்பிட்ரு, பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. இன்னமும் கருப்பசாமி உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்து நோய் நொடியெல்லாம் இன்னும் கொஞ்சம் சிறப்பான கருப்பசாமி வச்சு கொடுக்குறேன். எனக்கு தவறாமல் அமாவாசை பௌர்ணமிக்கு மாலையை மட்டும் கொண்டு வந்துடணும்.